ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 386வது நாமாவளியாக ஓம் ஸ்தைர்யதாய நமஹ. முருகப்பெருமான சாஸ்வதமான பதவி அளிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகப்பெருமானுடைய பேரருள் பெரும் ஞானத்தை கொடுத்து நிலையாய் இருக்கும்படி செய்பவர் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட அந்த இறைவன் அருள் இருந்தால் நமக்கு பொறுமை, எல்லா விதமான பாக்கியங்கள் எல்லாமே கிடைச்சிடும். அதை கொடுப்பவர் முருகப்பெருமான். ஸ்தைரியம் அப்படின்னா திடம், அசைவின்மை, நிலைமை, அதாவது பொறுமைன்னு சொல்கிறா இல்லையா, அது மாதிரி அந்த எப்பொழுதும் நிலையாக இருக்கும் அந்த சக்தியை கொடுப்பாராம். முருகனுடைய அருள் பெற்றவாளெல்லாம் அந்த பாக்கியத்தை அடைஞ்சிருக்கா. கந்தர் அலங்காரத்தில் முருகப்பெருமான் சொல்லனாத அந்த பேரானந்தத்தை நிலையாக கொடுப்பார் அப்படின்றத சொல்கிறார். போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து தாக்கும் மனோலயம் தானே தரும் என்னை தன் வசத்தே ஆக்கும் அருமுகவா சொல்லொணாது இந்த ஆனந்தமே அப்படின்றார். அப்படி இறைவனுடைய அருளால் இறைவன் எப்படி இருக்கார் அப்படின்னா, சுவாமிக்கு போக்குவரவுனா கிடையாது, அவர் எங்கும் இருப்பார், எல்லா இடங்களிலும் வியாபித்து இருப்பார். அப்போ போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே அப்படின்னா வர்ணிக்கிறார் இல்லையா, அது மாதிரி இறைவன் எல்லாமாகவும் இருக்கார். எங்கும் இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் நம்மளுடைய அந்த மனோலயத்தை தன் வசத்தே அந்த ஆறு முக கருணையால் கொடுக்குறாராம். அந்த ஆறு முகங்களுடைய தன்மைன்றது என்ன அப்படின்னா, சர்வஜத்துவம், திருப்தி, அனாதிபோதம், சுதந்திரம், அலுப்த சக்தி, அனந்த சக்தி, இந்த ஆறும் ஆறு முகங்களுடைய சக்திகள். அப்போ அதன் மூலமாக நமக்கு பேரானந்தத்தை கொடுப்பாராம் முருகப்பெருமான். அந்த ஆனந்தம் எப்பொழுதும் இருக்கும், அதுக்கு முடிவில்லாத பேரானந்தத்தை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவருடைய அனுகிரகம் இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம், தமிழ் வருட பிறப்பானது எல்லா உயிர்களுக்கும் இறையருளும் குரு அருளும் கிடைத்து வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லா விதமான சாஸ்வதமான பதவிகள்லாம் கிடைத்து ஆனந்தமாக வாழ குரு அருளையும் திருவருளையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்தைர்யதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.